திருச்சிற்றம்பலம். சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பர. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பர. உருத்திரநாதனுக்கு உந்தி பர. உருத்திரநாதனுக்கு உந்தி பர. சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடியவ பாடி உந்தி பர. உருத்திரநாதனுக்கு உந்தி பர. உருத்திரநாதனுக்கு உந்தி பர. தக்கனாரன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பர. தக்கனாரன்றே தலையிழந்தார் தக்கன் மக்களை சூழ நின்று உந்தி பர. மடிந்தது வேள்வி என்று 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 உந்தி பர. ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பர. ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பர. கொங்கை குலுங்க நின்று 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 உந்தி பர. ஆட்டின் தலையை விதிக்கு தலையாக கூட்டியவா பாடி உந்தி பர. கொங்கை குலுங்க நின்று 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 உந்தி பர. நாமகள் நாசி சிரம் வீரமண் பட போம்பழி தேடுமாறு உந்தி பர. நாமகள் நாசி சிரம் பிரமன் பட போம்பழி தேடுமாறு உந்தி பர. புரந்தரன் வேள்வியில் உந்தி பர. புரந்தரன் வேள்வியில் உந்தி பர. புரந்தரன் வேள்வியில் உந்தி பர. புரந்தரன் வேள்வியில் உந்தி பர.
சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தி பர. சூரியனார் தொண்டை வாயினில் பற்களை வாரி நெறித்தவாறு உந்தி பர. மடிந்தது வேள்வி என்று உந்தி பர. அங்கே மடிந்தது வேள்வி என்று உந்தி பர. மடிந்தது வேள்வி என்று உந்தி பர. மடிந்தது வேள்வி என்று உந்தி பர. ஓம் அருள் தரும் அகோர வீரபத்ர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி.